பயிற்சி 3.39இல் செகண்ட் சம்மில் தேர்ட் சப்ஸ்டியூஷன். இப்போது நம்மளுக்கு கொடுத்துருக்க சமன்பாடு எழுதிக்கலாம். 3 plus 1 divide a equal to 10 divide a square. இப்போது இங்கே வந்து நம்மளுக்கு ஈக்குவல்ட்டுக்கு வந்து ஜீரோ கான்செப்டில் தான் இருக்கணும் அந்த ஈக்குவேஷனு. ஆனால் நம்மளுக்கு இங்கே வந்து ஈக்குவல்ட்டுக்கு அந்த நம்பர் இருக்குது. அதனால் நம்ம ஈக்குவல் டு ஜீரோ ஆகுங்கிறதால அதை ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டு வரோம். லெஃப்ட் சைடு கொண்டு வந்தோம்னா ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் ஆகிடும். அப்போ minus 10 divide a square equal to 0. இப்போது நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் அந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். இங்கே வேரியபிள் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு எப்படி இருக்கணும்? ஏ ஸ்கொயர் ஏ கான்ஸ்டன்ட் அப்படி தான் இருக்கணும். அப்போ இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணுறதுக்காக மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம் ஏ ஸ்கொயரால். ஃபஸ்ட்டு டேர்மில் a square 3 divide by a square plus இங்கே ஏ இருக்குது. அப்போ ஏயால் மட்டும் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணால் ஏ ஸ்கொயர் ஆகிடும் கீழே. அதனால் ஏயால் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். இங்கே 10 divide a square already இருக்கிறதால அப்படி வச்சுக்கிறோம். இப்போது இதில் வந்து 3a ஸ்கொயர்னு வரும் நம்மளுக்கு. இங்கே வந்து ப்ளஸ் ஏ, இங்கே மைனஸ் 10 டிவைடு எல்லாத்துலேயும் நியூமரேட்டரில் எல்லாத்துலேயும் ஏ ஸ்கொயர் இருக்குது காமனாக, அதனால் எடுத்துக்கிறோம் ஈக்குவல் டு 0. இப்போது ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு வந்துட்டு போனால் 0 ஆகிடும். அப்போ 3a square plus a minus 10 equal to 0. இப்போ தான் நம்மளுக்கு இருபடி சமன்பாடு அந்த வடிவத்தில் இருக்குது. பொது வடிவம் என்ன நம்மளுக்கு? பொது வடிவம் a square a x square plus bx plus c equal to 0. இந்த வடிவத்தில் இப்போ வந்துருச்சு. இதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம சம்மை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். சம்மை என்ன கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க? மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கல் பலனும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூலங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? Alpha plus beta equal to minus b divide a. மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபார்முலா என்ன? Alpha beta equal to c divide a. இப்போ நம்மளுக்கு ஏவோட வேல்யூ தெரியணும், பியோட வேல்யூ தெரியணும், சியோட வேல்யூ தெரியணும். ஏவோட வேல்யூ எதை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம்? ஏ ஸ்கொயரோடக்கு கெழு என்ன இருக்கோ அதுதான் ஏவோட கெழு இருக்கிறது தான் பி, கான்ஸ்டன்ட் தான் சி. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் கெழு வந்து என்ன இருக்குது நம்மளுக்கு? 3 இருக்குது. அதான் ஏவோட வேல்யூ. எக்ஸோட கெழு வந்து என்ன இருக்குது? இங்கே வந்து 1, இங்கே ஏ அதுக்கு பதிலாக இருக்குது, எக்ஸுக்கு பதிலாக. அதனால் ஏ எக்ஸோட கெழு வந்து 1. அடுத்தது கான்ஸ்டன்ட் வந்து என்ன இருக்குது? -10 இருக்குது. அதை எழுதிக்கலாம், -10. இப்போ அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுவோம். Alpha plus beta equal to minus b divide a equal to minus b 1, பியோட வேல்யூ 1, ஏவோட வேல்யூ 3. அப்போ -1/3 தான் ஆன்சர். அதாவது மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு 1/3.
மூலங்களின் கூடுதல். அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலனுக்கு ஃபார்முலானா alpha beta equal to C divide A. சியோட வேல்யூ என்னது? -10 டிவைடு ஏவோட வேல்யூ 3. அப்போ ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ -10 டிவைடு 3. இதுதான் மூலங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கண்டுபிடிச்சாச்சு. மூலங்களின் பெருக்கல் பலன் கேட்டிருக்காங்க. ஆல்ஃபா பீட்டாவும் கண்டுபிடிச்சாச்சு. பயிற்சி 3.9இல் செகண்டில் ஃபோர்த்து சம்மு என்ன கொடுத்துருக்காங்க? 3y square minus y minus 4 equal to 0. இதோடைய இந்த சமன்பாட்டுக்கான மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கணும், மூலங்களின் கூடுதல் வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம் கொடுத்ததை. 3y square minus y minus 4 equal to 0. எங்கேயும் எப்பயும் எக்ஸ் இருக்குன்னு யோசிக்கக்கூடாது. எந்த வேரியபிளாக இருந்தாலும், எக்ஸ் ஸ்கொயராக இருந்தாலும் சரி, ஏ ஸ்கொயராக இருந்தாலும் சரி, ஒய் ஸ்கொயராக இருந்தாலும் அதோடைய இருபடி சமன்பாடு கரெக்டாக அந்த ஆர்டரில் இருக்கான்னு பார்க்கணும். எக்ஸ் ஸ்கொயரு 1 0 அந்த கான்செப்டில் இருக்கணும். அதான் இருபடி சமன்பாடு. அப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அதை வந்து இல்லைன்னா அந்த ஈக்குவேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணணும். இப்போது அதோடைய பொது வடிவம் என்னன்னா a x square plus bx plus c equal to 0. இப்போ ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸ் ஸ்கொயரோட இங்கே வந்து ஒய் ஸ்கொயர், ஒய் ஸ்கொயரோட கெழு வந்து 3. பியோட வேல்யூ என்ன? ஒய்யோட கெழு தான். மைனஸ் சைனோட செஞ்சிடணும். ஏன்னா எல்லாமே ப்ளஸில் இருக்குது நம்மளுக்கு இருபடி சமன்பாடு. அங்கே மைனஸில் இருக்கும்போது மைனஸோட சேர்த்து எழுதணும். சியோட வேல்யூ -4. இப்போ என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Alpha plus beta equal to minus b divide a. மூலங்களின் பெருக்கல் பலன். பெருக்கல் பலன் என்ன நம்மளுக்கு formula? Alpha beta equal to c divide a. இப்போ நம்மளுக்கு பியோட வேல்யூ தெரியும், ஏவோட வேல்யூ தெரியும், சியோட வேல்யூ தெரியும். இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம். Alpha plus beta equal to minus, இங்கே ஃபார்முலா இருக்க மைனஸு, பியோட வேல்யூ -1 இருக்குது ஆல்ரெடி. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1 ஆகிடும். டிவைடு ஏவோட வேல்யூ 3. அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு சியோட வேல்யூ -4, ஏவோட வேல்யூ 3. அப்போது ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ என்ன நம்மளுக்கு? 1 டிவைடு 3. மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் alpha beta equal to -4 divide 3. இதை வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ண முடியிற இருந்ததுன்னா கேன்சல் பண்ணிடணும். இங்கே எதுவும் கேன்சல் ஆகாது. அதனால் இதோட ஸ்டாப் பண்ணியாச்சு. இதை கண்டுபிடிச்சாச்சு, மூலங்களின் பெருக்கல் கூடுதலும் மூலங்களின் பெருக்கல் பலனும்.